Hello friends, AahaKalyanam Serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பிரபா இருந்துட்டு அனாமிகாவை வெறுப்பேற்றுறதுக்காக விஜய் கிட்ட போயிட்டு, விஜய் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலாமா, வேலை இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இதை பார்த்து அனாமிகா இருந்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. அதே மாதிரி அனாமிகா இருந்துட்டு, இங்கே பாருங்க விஜய், நான் ஃப்ரெண்டை பார்க்க போனோம், நீங்கள் என் கூட வாங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த விஜய் இருந்துட்டு, நான் எங்கேயுமே வரல, ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் கிளம்புறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்பவே கோவமா விஜய் இருந்துட்டு வெளியே போயிடுறாரு. இதெல்லாம் பார்த்த பிரபா இருந்துட்டு அனாமிகா பார்த்துட்டு, இங்க பாரு அனாமிகா, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே இல்லையா, நான் தானே ஃபர்ஸ்ட் கேட்ட வந்து, நீ எதுக்கு பின்னாடியே வந்து கேட்குற அப்படின்ற மாதிரி கேட்கவும் அனாமிகா இருந்துட்டு, இங்க பாரு பிரபா, என்னோட புருஷங்கிட்ட நான் எப்ப வேணாலும் கேட்பேன், நீ அதை கேட்கறதுக்கு உனக்கு ரைட்ஸே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா கோடீஸ்வரி இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. பிரபா இங்க பாரு பிரபா, கொஞ்ச நேரம் அமைதியா இரு, சண்டை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரபாவை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, தாத்தாவும் பாட்டியும் இதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் எப்ப சரியாகுமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகாவை நினைச்சு நம்ம தாத்தாவும் பாட்டியும் பயந்துட்டு இருக்காங்க. அனாமிகா வர வர என்ன பண்ணுவாளோ ஏது பண்ணுவாளோன்னு நினைச்சு நினைச்சியே தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே பயந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா ராஜலட்சுமி இருந்துட்டு தாத்தா கிட்டயும் பாட்டிக்கிட்டையும், இங்க பாருங்க இங்க பாருங்க மாமா, இவளை வீட்டுல வச்சிருக்க வரைக்கும் நம்ம வீட்டுல சண்டை வந்துட்டே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, ஐஸ்வர்யா இருந்துட்டு வழக்கம் போல சித்ராவையும் கௌதமையும் ரொம்பவே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, கௌதம் இருந்துட்டு ஐஸ்வர்யா தொல்லை தாங்க முடியாம வெளியே போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, ஐஸ்வர்யா வந்து வீட்டுல யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம மகாக்கு கால் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த சித்ரா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. யார் கூட பேசிட்டு இருக்க, நீ பைத்தியம் தானாச்சே, எதுக்காக ஃபோன் பேசிட்டு இருக்க, அப்போ உனக்கு பைத்தியம் மாதிரி நடிக்கிறியா நீ அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா சித்ரா வந்துட்டு ஐஸ்வர்யா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட மகா இருந்துட்டு சூர்யா கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க சூர்யா, நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு நடிக்கிற விஷயம் சித்ராக்கு தெரிஞ்சிருச்சு, அவளுக்கு ஏதாச்சும் ஆகிறதுக்குள்ள அவளை போய் கூட்டிட்டு வந்துடணும், வாங்க வாங்க சூர்யா அப்படின்னு மகா இருந்துட்டு சூர்யா கிட்ட சொல்லிட்டு, சூர்யா இருந்துட்டு மகா நீ இங்கவே இரு, நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம சூர்யா மட்டும் கிளம்புறாரு. அதுக்கப்புறம் என்ன, யாருக்குமே தெரியாம சூர்யா இருந்துட்டு அந்த வீட்டுக்குள்ள போறாரு. போயிட்டு ஐஸ்வர்யா இருந்துட்டு எங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க. ஆனா வீட்டுல வந்துட்டு எங்க இருக்கானே சொல்லிட்டு தேடவே முடியல. அதுக்கப்புறம் என்ன, ஒரு வழியா நம்ம ஐஸ்வர்யாவை இருந்துட்டு பாத்துறாரு. பார்த்த உடனேயே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாரு. ஏன்னா நம்ம சித்ராவும் கௌதமும் நின்றுட்டு நம்ம ஐஸ்வர்யாவை கேள்வி மேல கேள்வி கேட்டு ரொம்பவே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு, ஆமா நான் நடிக்க தான் செய்யறேன், உங்களை பழி வாங்குறதுக்கு தான் இந்த பக்கம் வந்தேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே திமிரா போல்டா அழகா சொல்றாங்க நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்ட நம்ம சித்ராவும் கௌதமும் ரொம்பவே கோவமா நம்ம ஐஸ்வர்யா கழுத்தை பிடிச்சி வெளியே இழுத்துட்டு போறாங்க. இதெல்லாம் பார்த்தா சூர்யா இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சித்ரா கையை பிடிச்சி இழுத்து விட்டுட்டு ஐஸ்வர்யாவை கூட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு ஏ நில்றா அப்படி சூர்யாவை இருந்துட்டு நிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சூர்யா இருந்துட்டு என்னாச்சு, எதுக்காக இந்த ஐஸ்வர்யாவை இவ்வளவு கொடுமைப்படுத்துறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சூர்யா கிட்ட சொல்லவும் சூர்யா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. நீங்க இந்த மாதிரி கொடுமைப்படுத்துறது வக்கீலுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நீங்க ரெண்டு பேருமே ஜெயிலுக்கு தான் போவீங்க, அதை முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்பவே பயம்படுத்துறாங்க நம்ம சித்ராவையும் கௌதமையும். சித்ராவும் கௌதமும் அதுக்கு பயப்படுற மாதிரி தெரியல. நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, இவ்வளோ நாடகம் ஆயிடு என் வீட்டுக்கு வந்துட்டு இப்போ ஜெயில வேற போடுறேன்னு சொல்றீங்களா, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, அதை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு ரொம்பவே பயந்துடுறாங்க. ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க இல்லையா, இந்த சமயத்துல நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே பயந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சூர்யா இருந்துட்டு ஐஸ்வர்யாவை கூட்டிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனேயே வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்னாச்சு ஐஸ்வர்யா, எதுக்காக இப்படி இருக்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே கேட்குறாங்க ஒரு பக்கம். அதுக்கப்புறம் கோடீஸ்வரி ரொம்பவே பதட்டப்பட்டு, ஐஸ்வர்யம்மா என்னம்மா ஆச்சு உனக்கு, எதுக்காகம்மா இப்படி இருக்க, ஏதாச்சும் பண்ணாங்களா உன்னை, ஏதாச்சும் அடிச்சாங்களா, எதை வேணாலும் சொல்லுமா, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா கிட்ட கேட்கவும் ஐஸ்வர்யா இருந்துட்டு ரொம்பவே பதட்டமா அமைதியாவே இருக்காங்க. நம்ம பிரபா இருந்துட்டு ஓடி போய் தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்கவும் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு குடிச்சிட்டு கொஞ்சம் நார்மல் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அனாமிகா இருந்துட்டு ஐஸ்வர்யா பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இவளுக்கு மருந்து கொடுத்தோமே பைத்தியம் தானே, ஆனா இப்போ சரியாயி வந்து நிக்கிறாளே, இவளுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவத்தோட அமைதியா இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகாவும் சூர்யாவும் சேர்ந்துட்டு இந்த சித்ராவையும் கௌதமியும் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.